இந்தியாவிற்கு நீளமான எல்லை கொண்ட நாடு பங்களாதேஷ். இந்தியாவிற்கு நீளமான எல்லை கொண்ட நாடு எதுனா பங்களாதேஷ். எத்தனை கிலோமீட்டர்னு கேட்டாங்கன்னா 4097 கிலோமீட்டர். இந்த கொஸ்டின் வந்து 2023 கேட்டிருக்காங்க. இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர். இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எதுனா ஆரவல்லி மலைத்தொடர். 2023 கேட்டிருக்காங்க. சதுப்பு நில காடுகளில் காணப்படும் முக்கிய மர வகை எதுன்னு கேட்டிருக்காங்க. சதுப்பு நில காடுகளில் காணப்படும் முக்கிய மர வகை எதுனா சுந்தரி. இது 2023 கேட்டிருக்காங்க. இமயமலையில் காங்கரா பள்ளத்தாக்கு அமைந்துள்ள இடம் எது? ஹிமாச்சல். இமயமலையில் காங்கரா பள்ளத்தாக்கு அமைந்துள்ள இடம் எதுனா ஹிமாச்சல். இது 2023. மகாநதி, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளின் கழிமுகங்களில் காணப்படும் காடுகளின் வகை சதுப்பு நில காடுகள். மகாநதி, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளின் கழிமுகங்களில் காணப்படும் காடுகளின் வகை எதுனா சதுப்பு நில காடுகள். மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணான்னு கேட்டிருந்தாங்கன்னா சதுப்பு நில காடுகள். இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் காணப்படும் பகுதி சுந்தரவன காடுகள். இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் காணப்படும் பகுதி எதுனா சுந்தரவன காடுகள். அட்பாடி பாதுகாப்பு காப்பகம் எந்த மாநிலத்தின் புதிய பாதுகாப்பு காப்பகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அட்பாடி பாதுகாப்பு காப்பகம் எந்த மாநிலத்தின் புதிய பாதுகாப்பு காப்பகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மகாராஷ்டிரா. இது வந்து 2024 கேட்டிருக்காங்க. பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம். பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம் எதுனா அருணாச்சல பிரதேசம். இது 10th ஜாகிரபியில் ஃபர்ஸ்ட் லெசனில் இருக்கும். பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம் எதுனா அருணாச்சல பிரதேசம். இந்த கொஸ்டினும் 2024 கேட்டிருக்காங்க. எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? ராஜஸ்தான் சமவெளியில். எந்த பகுதியில் சாம்பார் ஏரி உள்ளதுன்னா ராஜஸ்தான் சமவெளியில். பின் வருவனவற்றுள் எது உயிரியலாளர்களின் சொர்க்கம் என்று கருதப்படுகிறது?
மன்னார் வளைகுடா. உயிரியலாளர்களின் சொர்க்கம் என்று கருதப்படுவது எதுனா மன்னார் வளைகுடா. 2016 கேட்டிருக்காங்க. எந்த ஆறு இந்தியாவின் சிவப்பு ஆறு என அழைக்கப்படுகிறது? பிரம்மபுத்திரா. எந்த ஆறு இந்தியாவின் சிவப்பு ஆறு என அழைக்கப்படுகிறதுனா பிரம்மபுத்திரா. கீழ்கண்டவற்றுள் எது நன்னீர் ஏரி அல்லாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நன்னீர் ஏரி இல்லாது எதுன்னு கேட்டிருக்காங்க. சாம்பார் ஏரி இதுதான் சரியானது. 2023 கேட்டிருக்காங்க. நன்னீர் ஏரி அல்லாது எதுனா சாம்பார் ஏரி. பின்வரும் இந்திய நதிகளுள் அதிக ஆற்றுப்படுக்கையை கொண்டது எது? கோதாவரி. இந்திய நதிகளுள் அதிக ஆற்றுப்படுக்கையை கொண்டது எதுனா கோதாவரி. 2024 கேட்டிருக்காங்க. பின்வருவனவற்றுள் எந்த அருவி பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகி வருகின்றது? கும்பக்கரை அருவி. எந்த அருவி பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகி வருகிறதுனா கும்பக்கரை அருவி. அதிக ஈரப்பதத்தினை தக்க வைக்கும் திறன் கொண்ட மண் ரெகூர் மண். அதாவது கரிசல் மண் தான் ரெகூர் மண்ணுன்னு சொல்கிறாங்க. அதிக ஈரப்பதத்தினை தக்க வைக்கும் திறன் கொண்ட மண் எதுனா ரெகூர் மண். 2023 கேட்டிருக்காங்க. நார்பயிர்களின் அரசன் எனப்படுவது பருத்தி. நார்பயிர்களின் அரசன் என அழைக்கப்படுவது எதுனா பருத்தி. இந்தியா 2018ஆம் ஆண்டில் எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கடைபிடித்தது? திணை வகைகள். அதாவது 2018ஆம் ஆண்டு தேசிய சிறுதானிய ஆண்டாக மத்திய அரசு அறிவித்தது. இது எப்போ கேட்டாங்கன்னா 2024. மரபு சார்ந்த எரிசக்தி வளத்திற்கு உதாரணம் கேட்டிருக்காங்க. நிலக்கரி ஆற்றல். மரபு சார்ந்த எரிசக்தி வளத்திற்கு உதாரணம் என்னன்னா நிலக்கரி ஆற்றல். இந்தியாவில் ரயில் பாதை போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு 1853. இந்தியாவில் ரயில் பாதை போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பனா 1853. தமிழ்நாடு பேரிடர் மீட்பு மையம் அமைந்துள்ள இடம் திருச்சிராப்பள்ளி. தமிழ்நாடு பேரிடர் மீட்பு மையம் அமைந்துள்ள இடம் எதுனா திருச்சிராப்பள்ளி.
சாங்போ என அறியப்படும் ஆறு. இது வந்து 2018 கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்க. சாங்போ என அறியப்படும் ஆறு எதுன்னு கேட்டிருக்காங்க.